Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தியாகி அறக்கொடையினுடைய ஸ்தாபகர் வாமதேவ தியாகேந்திரன் மீது போலீசாரினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. வாமதேவன் தியாகேந்திரனுடைய அந்த அவர் தொடர்பாக ஏற்படுத்தப்பட்ட சர்ச்சை, அதனுடைய பின்னணியில் ஏற்பட்ட பலவிதமான விடயங்கள் தொடர்பாக ஏற்கனவே பல காணொளிகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையில் அதனை பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது, நீங்கள் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலதிகமாக சொல்வதாக இருந்தால் வாமதேவ தியாகேந்திரன் யாழ்ப்பாணத்தினுடைய மிக முக்கியமான நலத்திட்ட உதவிகள் பலவற்றை செய்து வரக்கூடிய ஒரு நபராக அறியப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக தன்னுடைய மகளினுடைய பிறந்த தினத்தை ஒட்டி அவரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு நலத்திட்ட உதவியில் ஏற்படுத்தப்பட்ட சர்ச்சையானது மிக குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அவர் தன்னுடைய சட்டை பையில் இருந்த நாணயத்தாள்களை எடுத்து காலில் போட்டு மிதித்த அந்த விடயமானது சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் ஊடகங்களின் ஊடாகவும் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது. அதன் அடிப்படையில் அவருக்கு எதிரான பலவிதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்திருந்தன. இந்த பின்னணியில் வாமதேவ தியாகேந்திரனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என்பது ஒரு விமர்சனாக விமர்சனமாக முன்வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் வாமதேவ தியாகேந்திரனுக்கு அவருடைய செய்கையின் மீதான விசாரணைகள் நேற்றைய தினம் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் போலீசார் இறங்கியிருப்பதாக செய்திகள் மூலம் அறிய கிடைக்கிறது. இந்த விசாரணைகள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது நேற்றைய தினம் வாமதேவ தியாகேந்திரனுக்கு எதிராக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த விசாரணை மேற்கொள்ளப்படுவதற்கான ஆணை போலீஸ் தலைமையகத்திலிருந்து அல்லது போலீஸ் மா அதிபரின் ஊடாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஊடாகத்தான் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வாமதேவ தியாகேந்திரனுடைய மகளினுடைய பிறந்த நாளை ஒட்டி அவரால் மேற்கொள்ளப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகளின் மீது ஏற்படுத்தப்பட்ட சர்ச்சை, அதனுடைய பின்னணியில் வாமதேவ தியாகேந்திரன் சில நாட்கள் இலங்கையிலிருந்து வெளியேறி இந்தியாவில் தன்னுடைய நாட்களை கழித்திருந்தால் அது தொடர்பாகவும் நாங்கள் காணொலிகள் மேற்கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு அவர் நாட்டுக்கு திரும்பி ஒரு சில தினங்களே ஆகியிருந்த சூழ்நிலையில் அவர் மீது வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விமர்சனங்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருந்ததாக அறிய கிடைத்திருந்தது. அதன் அடிப்படையில் அவர் மீதான வழக்கு விசாரணைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவே வாமதேவ தியாகேந்திரன் இலங்கையிலிருந்து வெளியேறினார் என்கின்ற ஒரு சில கருத்துக்களும் சமூக வலைதளங்களின் ஊடாக முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானித்திருந்தோம். அந்த அடிப்படையில் இது போலீசாருக்கு ஒரு மிக முக்கியமான தலையீடியாக மாறியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அவருக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் அல்லது அவருக்கு எதிரான விசாரணைகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அறிய கிடைக்கிறது. ஒரு நாட்டினுடைய நாணயத்தாளை கிழித்தல் அல்லது சேதப்படுத்துதல் அல்லது அவதூறாக பயன்படுத்துதல் என்பது இலங்கையினுடைய மத்திய வங்கி சட்டத்தின் பிரகாரம் தண்டனைக்குரிய குற்றமாக இலங்கையினுடைய சட்டத்திலேயே காணப்படக்கூடிய சூழ்நிலையில் அவர் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையானது ஒரு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்கப்பட்டு இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக யதார்த்தமாக பார்க்கின்ற பொழுது வாமதேவ தியாகேந்திரன் இந்த செயற்பாட்டை மேற்கொண்டது அவரை அறியாமல் தான். அவர் இந்த உதவி திட்டங்களை மேற்கொள்கின்ற பொழுது சில களியாட்ட நிகழ்வுகளில் அல்லது மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது வழக்கம். அப்படியான ஒரு செயற்பாடுகளினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த நாணயத்தாளை போட்டு மிதித்ததாக அறிய கிடைந்தாலும் கூட அவர் காணொளிகளில் சொல்கின்ற பொழுது இது வெறும் வெற்றுத்தாள், இதற்கு மக்களுக்கு உதவுகின்ற பொழுதுதான் இந்த பணத்தின் மீதான மதிப்பு அதிகமாகிறது. அப்படி மக்களுக்கு உதவாத சந்தர்ப்பத்தில் இது வெறும் வெற்றுத்தாள் என்பதை புலப்படுத்துவதற்காகவே நான் அப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டேன், இனிமேல் இது போன்ற நடவடிக்கைகளில் நான் ஈடுபட போவதில்லை என்பது போன்ற சில கருத்துக்களையும் உறுதிப்பாட்டையும் ஏற்கனவே அவர் இந்தியாவிற்கு செல்வதற்கு முதல் காணொளிகளின் வாயிலாக தன்னுடைய உறுதிப்பாட்டை வழங்கியிருந்தார். ஆனாலும் அப்படியான ஒரு உறுதிப்பாடு வழங்கியிருந்தாலும் கூட அது முறைப்படுத்தப்பட்ட ஒரு உறுதிப்பாடாகவோ அல்லது போலீசாரினால் சட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அவர் வழங்கியிருக்கக்கூடிய உறுதியாகவோ இல்லை. வெறுமனே அவர் ஒரு தன்னிலை ஏற்பாகத்தான் அந்த உறுதிப்பாடுகளை வழங்கியிருந்தார். இந்த அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வாமதேவ தியாகேந்திரனுடைய இந்த செயற்பாடு இன்னும் ஒருவருக்கு இது ஒரு பிழையான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது என்பதன் அடிப்படையில் தான் அவர் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்திருந்தன. இப்பொழுது சட்ட விசாரணைகள் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரையிலும் எந்த விதமான வழக்குகளும் பதிவு செய்யப்படவில்லை. நாளை அல்லது நாளை மறுதினம் அவருக்கான வழக்குகள் பதிவு செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காணொளிகள், இந்த வழக்கு விசாரணை, அவருடைய செயற்பாடு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் தொடர்ச்சியாக இது பற்றி நாங்கள் பேசலாம். Sukinthan Report சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக நான் கருத்தில் எடுக்க தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.